ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் ஐந்து. சூப்தி பிரபோதயோ சந்தாவ் ஆத்மனோ கதிம் ஆத்மத்ருக் பஷ்யன் பந்தம் ச மோக்ஷம் ச மாயா மாத்திரம் ந வஸ்துத. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சூப்தி உணர்வற்ற நிலையிலும், பிரபோதயா உணர்வுள்ள நிலையிலும், சந்தௌ நடுத்தரமான உணர்வு நிலையிலும், ஆத்மன ஒருவனுடைய, கதிம் அசைவு, ஆத்மத்ருக் ஆத்மாவை உண்மையாக பார்க்கும் சக்தியுள்ள ஒருவன், பஷ்யன் எப்போதும் பார்க்க அல்லது புரிந்து கொள்ள முயற்சி செய்து, பந்தம் வாழ்வின் பந்தப்பட்ட நிலை, ச மேலும், மோக்ஷம் முக்தி முக்தி பெற்ற நிலை, ச கூட, மாயா மாத்திரம் மாயை மட்டுமே, ச இல்லை, வஸ்துத உண்மையில். டிரான்ஸ்லேஷன். உணர்வற்ற நிலையிலும் உணர்வுள்ள நிலையிலும் அவ்விரண்டிற்கிடையிலும் இருக்கும் பொழுதும் அவன் ஆத்மாவை அறிய முயற்சி செய்து அதிலேயே முழுமையாக நிலை பெற்றிருக்க முயற்சிக்க வேண்டும். இவ்விதமாக பந்தப்பட்ட நிலையும் விடுதலையடைந்த நிலையும் வெறும் மாயையே என்பதை அவன் உணர வேண்டும். இத்தகைய ஓர் உயர்ந்த அறிவுடன் அனைத்திலும் ஊடுருவி பரவியுள்ள பூரண உண்மையை மட்டுமே அந்த சந்நியாசி காண வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். உணர்வற்ற நிலையானது அறியாமையிலுள்ள இருளடர்ந்த அல்லது பௌதீகமான ஒரு நிலையாகும். உணர்வுள்ள நிலையில் ஒருவன் விழிப்புடன் இருக்கிறான். உணர்வுள்ள மற்றும் உணர்வற்ற நிலைகளுக்கு இடைப்பட்ட நிலை நிரந்தரமானதல்ல. ஆகவே உணர்வற்ற நிலையும் உணர்வுள்ள நிலையும் வெறும் மாயையே என்பதை ஆத்ம ஞானத்தில் முன்னேறியுள்ள ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அவற்றிற்கு அடிப்படையான உண்மையான இருப்பில்லை. பூரண உண்மைக்கு மட்டுமே இருப்புண்டு. இதை ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஒன்பதாம் அத்தியாயம் நான்காவது பதத்தில் பகவான் கிருஷ்ணர் கீழ்கண்டவாறு உறுதி செய்கிறார். மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்தமூர்த்தினா மத்சானி சர்வபூதானி நாச்சாஹம் தேஷு அவஸ்திதக. இந்த அகிலமெல்லாம் என்னுடைய தோன்றா உருவில் என்னால் புகப்பட்டு இருக்கிறது. எல்லா ஜீவன்களுமே என்னில் இருக்கின்றன. ஆனால் அவர்களில் நான் இல்லை என்பதே இந்த ஸ்லோகத்தின் பொருள்.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருவ அம்சத்தின் அடிப்படையிலேயே அனைத்தும் ஜீவித்திருக்கின்றன. பகவான் கிருஷ்ணர் இல்லாமல் எதுவுமே இருக்க முடியாது. ஆகவே முன்னேற்றமடைந்த கிருஷ்ண பக்தனால் மாயையை விட்டு விலகி மாயையை விலக்கி எல்லா இடங்களிலும் பகவான் கிருஷ்ணரை மட்டுமே காண முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.